ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாதகம் முப்பத்தி ரெண்டு வயது வரை திருமணமாகாத ஆண் ஜாதகம். அதன் விளக்கங்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் அஸ்ட்ரோ சாய் செல்வம் என்கிற என்னுடைய யூடியூப் சேனலில் தொள்ளாயிரத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. திருமண தாமதமான வீடியோக்கள், திருமண தாமதம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றிய வீடியோக்கள் நிறைய உள்ளது. பார்த்து பயன்பெறுங்கள். தனிப்பட்ட முறையில் திருமணம் சம்பந்தமான கேள்விகளுக்கு திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாக கிரக விளக்கத்தோடு பதில் சொல்கிறேன். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து முப்பத்தி ரெண்டு வயது வரை திருமணம் ஆகாத ஜாதகம். திருமணம் இனிமேல் ஆகும். ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பதினொன்று முப்பது பகலில் ராமநாதபுரத்தில் பிறந்திருக்காருங்க. கார்த்திகை மூணாம் பாதம், சூரிய தசை ரெண்டு வருஷம் ஏழு மாதம் இருபத்தெட்டு நாள். பிறந்தபோது இருப்பு, அதை வச்சு தான் இப்போ தசாபதிகளை கண்டுபிடிக்க முடியும். சாரம்ங்கிறது இதில் தாங்க வரும். சந்திரன் வந்து சாரம் அந்த நட்சத்திர சாரத்தில் இருந்தால் தான் என்ன தசையில் பிறக்கிற தசா இருப்பில் பிறக்கிறாருன்னு நம்ம கணிக்கிறதுக்காக அது வேணும். பலன்களுக்கு சாரத்தில் பலன் இல்லை. பௌர்ணமி அமைப்பில் தாங்க இருக்காங்க. தேய்பிறை துவிதி நல்ல பௌர்ணமி வெளிச்சத்தில் இருக்கார் இந்த ஜாதகம். பௌர்ணமியில் பிறந்துட்டாலே எல்லாமே நடக்கும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. பிறக்கும்போது என்ன கிரக அமைவுகள் இருக்கோ அதில் தக்கன தான் பலன் நடக்குங்க. பாருங்க, தனுசு லக்கணம்ங்க, ராசி ரிஷப ராசி, ஏழாம் அதிபதி லக்கணத்துக்கு யோகரான சூரியனோட சேர்ந்திருக்காரு. ஏழாம் அதிபதி புதன் சூரியனோட சேர்ந்திருக்காரு. லக்கணாதிபதியும் சேர்ந்திருக்கு. திருமண வாழ்வு நல்லா இருக்கும். ஆனால் சீக்கிரம் நடக்காது. கடுமையாக ரெண்டாம் பாவத்தில் சனி இருக்கிறது குடும்பத்தை சீக்கிரம் அமைய விடாது. தோஷத்தை பாருங்கள். அந்த சனியுடைய பார்வை அப்படியே அந்த ஏழாம் அதிபதிக்கு விழுகுது. ஏழாம் அதிபதிக்கு சனியுடைய கடுமையான பத்தாம் பார்வை பாக்கியத்துக்கும் விழுகுது. பாக்கியமும் சீக்கிரம் கிடைக்காது. இப்போ இவருக்குமே லக்னாதிபதி பலவீனப்பட்டாலே பதினொன்றில் இருக்குது, லாபத்தை நோக்கி இருப்பார். பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சீக்கிரம் திருமணம் ஆகாதுங்க. இதுதாங்க அதில் உள்ள விஷயம். அதேமாதிரி ராசியில் கேது இருந்தாலும் ஏழாம் இடத்துல ராகு வந்துடுவார். ஐந்தாம் அதிபதி குருவோட சனி பார்த்த குருவோட பார்வை இருக்குது. ஐந்தாம் அதிபதி பன்னெண்டில் ராகுவோட சேர்றாரு. இதுதான் தோஷங்கள். அப்போ ஏழாம் இடம் சுக்கிரன், ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், இதையெல்லாம் பார்த்தோம்னா தோஷத்துக்களுடைய அளவுகளுக்கு தக்கன திருமணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு வருது. முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இனிமே தான் திருமணம் நடக்கும். தசாபுத்தி ரீதியாக நம்ம கணக்கு பண்ணுவோம்.
ஆரம்பத்தில் கார்த்திகை சூரிய திசையில் பிறந்திருக்காரு. ரெண்டு வருஷம் ஏழு மாதம் இருபத்தெட்டு நாள். அப்புறம் சந்திர தசை நடந்திருக்கு. அதெல்லாம் பாலியமான அமைப்பு. செவ்வாயும் பாலியமான அமைப்புங்க. ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலும் இருபது வயசுலாம் திருமணம் நடக்காது, இருபது இருபத்தி ரெண்டுல நடக்காது. இப்போ ராகு தசை நடக்குது. இப்போ ஐந்தாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுற ராகு தசை நடக்குதுங்க. இங்கே வந்து ச சனி பார தொடர்பு இல்லை, சந்திர அதியோகம் இருக்கிறதுனால இந்த ராகு தசை பொருளாதார ரீதியில் இவருக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது. திருமணம் ஆகலை. ராகு தசை இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குதுங்க. இப்போ ராகுல கேது புத்தி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எப்போவுமே சர்ப்பக்கிரகங்களுடைய தசா புத்திகள் ராகு கேது அல்லது கேது தசை ராகு புத்திகள் வேலை செய்யாதுன்னு அதுக்கு விதிவிலக்கு இருக்குது. அப்போ இந்த அமைப்புக்கு பிறகு ராகு தசை சுக்கிர புத்தியில் திருமணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு விஷயந்தாங்க. அப்போ ஜாதகத்தில் நட்சத்திரத்தில் எந்த பலனும் இல்லை. கிரக பாவக கிரக சுபத்துவ பாவத்துவம், பாவக பாவத்துவம் சுபத்துவம் இதை வச்சு தாங்க பலன் நடக்குது. ஆக ரெண்டு சனி வந்துட்டாலே திருமண தாமதம் நடத்தணும். ஏழாம் அதிபதியுடைய பலவீனத்தையும் பார்க்கணும், ஐந்தாம் இடத்தையும் பார்க்கணும். சுக்கிரன் பலவீனப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணுங்க. இங்கே சுக்கிரன் நீசமாக இருக்கார் பாருங்க, அது ஒரு. அப்புறம் புதனோட பரிவர்த்தனை இருக்கார், நிச்சயம் உண்டு. அப்போ சுக்கிரன் இங்கே வந்துடுவார், குருவோட சேர்ற அமைப்பில் புதன் இங்கே வந்துடுவார். ஏழாம் அதிபதி பலம் பெறுறாரு. முதல்ல கெடுப பரிவர்த்தனைங்கிறது என்ன? முதல்ல கெடுபலனும் அப்புறம் நல்ல பலனுங்கிறது அமைப்புங்க. திருமணம் உறுதியாக நடக்கும் அப்படின்னு திருமண தரம் கண்டிப்பான முறையில் லாபத்தில் வந்து நிற்கிறதுனால, பாக்கியம் இருக்கிறதுனால நல்ல புரிஞ்சுக்கிட்ட இவரை அனுசரித்து போகிற லாபமான, அதாவது கருத்துக்களால் லாபம், பொருளால் லாபம், அவருடைய பேச்சால் லாபம் கணவனுக்கு. இப்படி லா பதினொன்று அஞ்சு ஏழு பது அஞ்சு ஒன்பது பதினொன்றில் இருந்து சுக்கிரன் இருந்தால் நல்ல மனவாழ்வுன்னு உறுதியாக சொல்லிடலாமுங்க. அதனால் கண்டிப்பாக இவருக்கு திருமணம் நடக்கும், நம்பிக்கை இழக்க வேண்டாம்னு சொல்லிவிட்டேங்க. உங்களுடைய ஜாதகத்தில் திருமணம், உங்கள் பிள்ளைகள் வயதுக்கு தக்கன உங்களது திருமணம், உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்னிடம் கட்டண முறையில் கேட்டால் கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.